திமுக அரசு பதவியேற்ற நாளில் இருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் தமிழகம் போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறி வருங்கால தலைமுறையினரின் எதிர்காலம் சீரழிந்து வருவதாகவும், போதைப் பொருள் புழக்கத்தை உடனடியாக கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் மனித சங்கிலி போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு அதிமுக மேற்கு மாவட்டம் மாடம்பாக்கம் பகுதி பாரத் பொறியியல் கல்லூரி, மப்பேடு, திருவஞ்சேரி பகுதிகளில் மாடம்பாக்கம் பகுதி செயலாளர் எம் தேவேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளர் மனோகரன், மாமன்ற உறுப்பினர் வாட்டர் கே ராஜா மற்றும் வட்ட கழக செயலாளர்கள் ராமநாதன் மற்றும் ஜானகிராமன், பாலாஜி, மலர்மன்னன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்.
முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கூறியது போல.
முன்னேற்றக் கழகம் வெல்க வெல்கவே.